அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற சிஏவி இலக்கமுடைய லக்ஸரி கார் ஒன்று யாழ்ப்பாணத்தில் ஒரு சேல்ஸ் கடையில் விற்பனைக்காக வந்திருக்குது. இந்த கார் ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு பதிவு செய்யப்பட்ட கார் தான். மோட்டோ கம்பெனியில் ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு பதிவு செய்யப்பட்ட கார். ஃபர்ஸ்ட் ஓனர் பதிவிலேயே நிற்குது. ஐயா ஒரு ஆள் தான் பாவிச்சிருக்கிறார். வேறு லெவலாக நிற்குது உண்மையிலே. அந்த இந்த லக்ஸரி கார்களும் நீங்கள் சில ஆட்கள் வந்து கேட்டுக்கொண்டிருக்கிறீர்கள். இது வந்து அக்ஸியோ கார் தான், ஹைப்ரிட் கார். உண்மையிலே எந்த விதமான ஒரு கார்கள் வந்தாலும் ஹைப்ரிட் காருக்கண்டே ஒரு மார்க்கெட் இருக்குது. அது அந்த கார் பாவிச்ச அனுபவம் உள்ளாக்களுக்கு தெரியும். பெட்ரோல் நல்லா வேலை செய்யக்கூடிய கார். என்ன கலரில் தான் கார் இருந்தாலும் வெள்ளை கலர் காருண்டா அது தனி மார்க்கெட் தான். எப்படி இருக்குன்னு பாருங்கள். செம்ம க்ளீனாக வேறு லெவலாக கிட்டத்தட்ட ஒரு ஷோரூம் கண்டிஷனில் தான் இந்த கார் வந்து நிற்குது. இது வந்து டொயோட்டா கார் தான். பாருங்கள் என்ன மாதிரி நிற்குன்னு சொல்லி. அக்ஸியோ பாருங்கள், கொரோலா அக்ஸியோ. அக்ஸியோவிலேயே கணக்க மாடல்கள் வந்தது. இது வந்து கொரோலா அக்ஸியோன்னு சொல்லப்படுற கார். பாருங்கள், இந்த காரில் வந்து டொயோட்டாண்ட லோகோ எல்லாம் குத்தி அப்படியே மின்னுது கார். உண்மையில் இந்த காருகளில் வந்து வெட்டிங் ஃபங்க்ஷனுகள் வேறு வேறு ஹயர்கள் எல்லாம் ஓடுறது. கூடுதலாக வெட்டிங் ஃபங்க்ஷனுகளுக்கு ஹயர் பிடிக்கிறவை இந்த கார்களை. இந்த காரெல்லாம் உள்ளுக்குள்ளே இருந்தால் இருந்தால் தான் நான் உள் வளங்கள் இன்டீரியல் எல்லாம் எப்படி இருக்குன்னு சொல்லி கட்டாயம் காட்டுவேன். பாருங்கள், முதல் வந்து வெளி தோட்டங்களை பாருங்கள், கார் எப்படி இருக்குன்னு சொல்லி. அக்ஸியோ கார் எப்படி நல்ல நல்ல கூலர் மாடல் கார்கள் நல்ல வேறு லெவலாக இருக்கும். பாப்போம் உள்ளுவல்கள் எல்லாம் எப்படி இருக்குன்னு சொல்லி பார்ப்போம். இந்த காரண்ட டயர் வளங்களை பொறுத்த வரைக்கும் இதெல்லாம் எலோவில் தான். ஆனால் டயர்கள் ஒரு அறுபது வீதத்தில் காணப்படுது. நாலு டயருமே ஒரு அறுபது எழுபது வீதத்தில் தான் காணப்படுது டயர் வளங்கள். ஓகே, இப்போ இந்த காரண்ட இன்டீரியல்கள் எப்படி இருக்குன்னு சொல்லி பார்ப்போம். உள்ளுக்குள்ளே பாருங்க, ஏறுற வாசல்லையே அக்ஸியோண்டு வந்து லைட் வந்து எரியுது. இது வந்து ரெண்டு பக்கமுமே இந்த அக்ஸியோண்ட லைட்டு வந்து எரியும். அப்படியே பாருங்க, பின்னுக்கு வந்து டிக்கி பகுதியில் பார்த்தீங்கன்னு சொன்னால் டிக்கி பகுதியையும் பார்ப்போம் எப்படி இருக்குது. ஏர்போர்ட்டுகளுக்கு சாமான்கள் ஏற்றி கொள்ளக்கூடிய மாதிரி இருக்குமா என்ன மாதிரி பார்க்கலாம். இப்போ பாருங்கள், மீட்டரை பாருங்கள். மீட்டர்கள் எல்லாம் நல்லா ஒர்க்கிங் கண்டிஷனில் இருக்குது. எல்லாம் இந்த காரெல்லாம் முற்று முழுதான ஒர்க்கிங் கண்டிஷனில் இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு லட்சத்தி முப்பத்தி மூவாயிரத்தி நானூற்றி பதினஞ்சு ஒரிஜினல் கிலோமீட்டர் தான் ஓடி இருக்குது. பாருங்கள் என்ன மாதிரி டிஜிட்டல் மீட்டர். அதை விட த்ரீ சிக்ஸ்டி கேமரா இருக்குது. நீங்கள் வந்து பின்னுக்கு வந்து கார் எந்த இடத்துல இருக்குது, எது முட்டுப்பட போகுதோ, அது இது எல்லாம் வட்டிவா பெர்ஃபெக்டாக நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். இந்த காரில் த்ரீ சிக்ஸ்டி கேமரா இருக்குது. ஒரு பெஸ்ட்டான விஷயம். ஓட்டோ கியர் கார். உண்மையிலேயே நீங்கள் அந்த பின்னுக்கு கில்லர் ஒரு ஆள் இருக்க தேவையில்லை. நீங்கள் இந்த த்ரீ சிக்ஸ்டி கேமரா பார்த்துக்கலாம். இன்ஜின் வளங்கள் எல்லாம் பொறுத்த வரைக்கும் இன்ஜின் பாருங்கள், வடிவாக பார்த்துடுங்க. இன்ஜினில் ஓயில் கசிவுகள், ஓயில் லீக்குகள் அப்படி எதுவுமே இல்லை. இன்ஜின்கள் காஞ்சு போய் நல்ல பெர்ஃபெக்டாக, அதாவது ஹண்ட்ரட் பெர்சன்டேஜில் இன்ஜின் இருக்குன்னு சொல்லியிருக்க. இன்ஜினை நீங்கள் வடிவாக பார்க்கலாம். கூடுதலாக லக்ஸரி கார்கள் இன்ஜின்கள்லாம் பா பார்த்தீங்கன்னு சொன்னால் நல்லா காஞ்சு போய் இருக்க வேணும். இப்போ நார்மலாக ஆயில் கசிவுகள், ஆயில் லீக்குகள் இல்லாமல் காஞ்சு போய் இருக்க வேணும். அதே நல்ல குட் கண்டிஷனாக இந்த இன்ஜினும் இருக்குது. நீங்கள் தேவைன்னு சொன்னால் மெக்கானிக்கலை கூட்டி கொண்டு வந்து காட்டலாம். இது இப்போ வந்த காருகள்ன்றதால இதுகளில் இன்ஜின் சீஸ்கள், இன்ஜின் பிழையல் அப்படி என்று சொல்லி இருக்காது. இது வந்து லக்ஸரி கார்கள். இது வந்து பெருசாக விலையும் சொல்லல, என்ன விலைன்னு கட்டாயம் நான் சொல்லுவேன்.
இந்த காருக்கு வந்து அறுபது தொடக்கம் எழுபது லட்சம் ரூபா லீசிங் வசதியை நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். அதே மாதிரி பின் டிக்கியை பாருங்கள். பின்னுக்கு ஒரு பெரிய டிக்கி ஒன்று. இதுக்குள்ளே நீங்கள் ஏர்போர்ட்டுக்கெல்லாம் ஹையர் போகிறீங்கன்னு சொன்னால் ஹையரோ அல்லது உங்களோட குடும்ப தேவைக்கு ஏர்போர்ட் போகிறீங்கன்னு சொன்னால் பெரிய பெரிய லக்கேஜ்கள் எல்லாம் வச்சு கொண்டு கூடிய வச்சு கொண்டு போகக்கூடிய வகையில் பெரிய டிக்கி. அதை விட ஒரு புத்தமுதிய எக்ஸ்ட்ராவில் கீழே டூல் கிட்டுகள் அதுகள் கிடக்குது. ஏதாவது டயர் பஞ்சர்கள் அப்படி ஏதாவது விஷயங்கள் வந்துச்சுன்னு சொன்னால் இந்த எக்ஸ்ட்ராவில் நீங்கள் வந்து ஜூஸ் பண்ணி கொண்டு போ ஜூஸ் பண்ணி கொள்ளக்கூடிய மாதிரி இருக்குது. நல்ல நீட்டாக ஒரு கார் என்னென்ன வசதிகளை கொண்டிருக்குமோ, அதாவது ஒரு லக்ஸரி கார் என்னென்ன வசதிகள் இருக்குமோ எல்லாத்தையும் கொண்டிருக்கு. அதாவது full option car, full service record, அது இது எல்லாமே இருக்குது. இந்த காருக்கு தேவையான எல்லா விஷயமும் இருக்குது. இது ஒரு சேல்ஸ் கடையெல்லாம் விற்பனைக்காக வந்திருக்கு. பாருங்கள், டபிள்யூ எக்ஸ்பி என்று சொல்லப்படுற ஒரு வகையான மாடல் தான் ஹைபிரிட் ஸ்ட்ரிங் ரே. வெள்ளை கலர் எப்படி நிற்கிறேன்னு பாருங்கள். இந்த காருக்கு சொல்கிற விலை ஒரு கோடியே முப்பது லட்சம் ரூபா. யாழ்ப்பாணம் இருவால சந்தையில் எஸ்எஸ் கார் சேல்ஸ் தான் நிற்குது. நேரம் வந்து பார்த்து கதைங்க. நன்றி, வணக்கம்.